வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் வந்து Kerala lottery க்குள்ள கெஸிங் தான் நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம் கெஸிங்கு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி அடுத்த ரிசல்ட் வந்து 210. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 210 அடுத்த ரிசல்ட்டு. வாங்க கெஸிங் பார்ப்போம். வின் வின் ட்ராக்குள்ள கெஸிங் தான் பார்க்க போகிறோம். 784வது குழுக்கள் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? உள்ள கெஸிங் தான் பார்க்க போகிறோம். 26ஆந்தேதி 8வது மாதம் 784வது கெஸிங் தான் நம்ம சேனலில் வந்து நீங்கள் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆல் போர்டு என்ன நம்பரை கொண்டு வர போகிறோன்னு நீங்களே பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆல் போர்டு 6 0ன்னு எடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆறாம் நம்பரு 0 0 எடுத்துருக்குறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆல் போர்டில் A board B board C board விளையாடுங்க பாருங்கள். ஏ போர்டு 6 7ன்னு எடுத்துருக்கோம். பி போர்டு 8 4ன்னு எடுத்துருக்கோம். சி போர்டு 7 1ன்னு எடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? மூணு நம்பர் விளையாடுங்களை பாருங்கள்.
3 நம்பர் விளையாடுறாங்களா, மூணே செட்டு தான் கொண்டு வந்திருக்கிறோம். 3 7 486 967. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 82 90 77 06 81 20 4 நம்பர் விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களா பாருங்கள். ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். 60 06 17 71 77 96 44 97. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறவங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன், நீங்களே பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பாக்ஸில் மூணு செட்டு தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். 771 பாட்ச், 362 பாட்ச், 484 பாட்ச்சு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. நம்ம சேனல் வந்து வாட்ச் பண்ணிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.